எப்படி இருக்கு? ஆரிய எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு என்ற ஒன்று. பிராமணர், பிராமணர் அல்லாதோர் அப்படி ஒரு இயக்கம். பிராமணர் அவர் தனியா இருக்கு. இந்த பிராமணர் அல்லாதோரில் யார் யார்? இதுதாங்க கேள்வி. இதுல யார் யார்? இவர்கள் எதற்காக இந்த தமிழர் கழகம் என்று தொடங்க இருந்ததை திராவிடர் கழகம், காலையில வரைக்கும் மாநாட்டில் தமிழர் கழகம் தான் இருக்கு, திடீர்னு திராவிடர் கழகம் ஏன்? அருகில் இருந்த சி பி சிற்றரசு போன்ற பெரிய பெரிய தலைவர்கள், ஐயா இது தமிழர் கழகம் என்று இருந்தால் நீங்கள் தலைமை ஏற்க முடியாது. யார்கிட்ட? ஐயா ஈவேரா இடத்துல. அதனால அதை திராவிடர் கழகம் என்று மாற்றுகிறார்கள். இந்த காலையிலிருந்து திரா தமிழர் கழகமா இருந்து திராவிடர் கழகமா மாறுவதற்கு யாரை வைத்து பேசினால் அதை மக்களை சரி செய்ய முடியும் என்று அவர் அவரோடு முரண்பட்டிருந்த பேரறிஞர் அண்ணா அவர்களை அழைத்து வர சொல்லி அவரிடத்தில் அந்த பொறுப்பை கொடுத்து ஒரு அளப்பெரிய ஆற்றல் கொண்ட பெருமகனார் அண்ணாதுரை அவர்கள் மூன்று மணி நேரம் அதை பேசி அந்த திராவிடம் என்பது ஏன் என்பதை அப்படி மக்கள்கிட்ட நிறுவுற அதை கொண்டு வர்றார்.